Welcome to Kathir voice. நேற்று தளபதி பார்த்தீங்கன்னா SIR பற்றி அதோட விளக்கமும் அதில் நடக்கிற குளறுபடிகளை பற்றி தெளிவாக நேற்று வீடியோ போட்டார். இது செம்ம வைரல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த மாதிரி மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயிற்றுச்சலாச்சு. இதெல்லாம் அவருக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியல, ஓரளவும் தெரியல, SIR பற்றி ஒன்றுமே தெரியல, அப்படி இப்படி கொத்தடிமையில் கதறி கிட்டு கிடக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, அதனால தான் அந்த மாதிரி கத்திக்கிட்டு கிடக்காங்க. உண்மையிலே SIRனா என்ன அப்படிங்கிற மாதிரி அதில் நடக்கு எவ்வளோ குளறுபடிக்கிறது தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஒட்டுமொத்த வீடியோ போட்டார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தமிழகம் முழுவதும் SIRக்கு எதிராக வந்து போராட்டம் நடந்தாங்க தமிழக வெற்றிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே நடிகர் பார்க்க வந்த கூட்டம் கூட்டம்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே அதையும் தாண்டி தளபதி சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடு தாண்டிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் தளபதியோட பவர். உண்மையிலே SIR பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது நல்லா தெரிஞ்சுக்க. அது மாதிரி ஃபார்ம் கண்டிப்பாக கையெழுத்து போட்டு வாங்கினீங்கன்னா அதை மிஸ்டேக் இல்லாமல் ஃபில் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ்டேக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை அந்த லிஸ்ட்டில் சேர்க்க மாட்டாங்க, பேர் இருக்காது. ஏன்னா நானும் ஃபார்ம் வாங்கிட்டேன், இனிமேல் ஃபில் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அதை SIR form fill பண்ணும்போது கவனமாக ஃபில் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது, இதில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்ம வீட்டை போட்டு வேலைக்கு போயிட்டோம் செய்வோம், ஆள் இல்லை, ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டை நம்ம பேரை சேர்க்க மாட்டாங்க. அடுத்து நம்ம ஓட்டு போட முடியாத நிலைமை ஆயிடும். இத்தனை வருஷமாக நம்ம ஓட்டு போட்டோம், ஓ இந்த SIR கொண்டு வந்ததுனால இனிமேல் ஓட்டு போட முடியுமா, ஓட்டு போடாத நிலை வர மாதிரி இருக்குது. ஏற்கனவே பீகாரில் இப்போ பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் கவனமாக இருங்க. ஸோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.